அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நான் வீட்டில் இருந்து தான் படிக்கிறேன், ஆனால் என்ன படிக்கணும்னு தெரியலை, எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியலை, அதுக்கு ப்ராப்பரான ஒரு மெட்டீரியல் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ வீட்டிலேருந்து படிக்கிற என்னுடைய தம்பி தங்கைகளுக்காக இலவசமாக இந்த மெட்டீரியலை வந்து கொடுக்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், பாலிட்டி மூணு சப்ஜெக்ட்டுக்குமே ஃபுல் மெட்டீரியலாக நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். லைன் பை லைன் கொஷின்ஸ் எல்லாமே ஓகேங்களா. சிலபஸ் வைஸே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதை எல்லாருமே டவுன்லோடும் பண்ணிட்டீங்க ஓகேங்களா. இன்றைக்கி நம்ம Geography Material வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற சொல்கிறேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு இதெல்லாம் கொடுத்துருப்போம். ஸோ அதை பற்றி லைன் பை லைனாக இன்ச் பை இன்ச்சாக உங்களுக்கு வந்து கொஷின் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இதை தவிர வேறு எதுவுமே கேட்க முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்களுக்கு மேலே இந்த மெட்டீரியலை படித்து தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு கொஷினே கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு தரமான ஒரு மெட்டீரியல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்து இமயமலை பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைன் பை லைனாக சிலபஸ் வைஸே வந்துடுது ஓகேங்களா. இந்தியாவோட வடிகால் அமைப்பு இருக்கா, இந்தியாவோட காலநிலை, இயற்கை தாவரம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, டீட்டெயில்டாக இருக்கும். அதுதான் அங்கே வந்து ப்ளஸ் இந்த மெட்டீரியலில் ஓகேங்களா. ஸோ இந்த மெட்டீரியல் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது பக்கம் தான் இருக்குது. இந்த நாற்பது பக்கத்தை படிச்சிங்கன்னா ஜாக்ரஃபி நீங்கள் வேறு எதுவுமே படிக்க தேவையில்ல, அந்த அளவுக்கு தவ தரவாக கவர் ஆயிடுச்சு ஓகேவா. ஸோ இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் ஓகேங்களா. ஏன்னா இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுக்கே எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகுது ஓகேங்களா. ஒவ்வொரு மெட்டீரியலாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி டேஸாக ரெடி பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக உங்கள்கிட்ட இருந்து சப்போர்ட் எதிர்பார்க்குறோம், ஒன்றும் பேமெண்ட் எதிர்பார்க்கல. நீங்கள் சப்போர்ட் என்ன பண்ணணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். தென் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிடணும், அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் ஓகேங்களா. வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிடணும் இந்த வீடியோவுக்கு, ப்ளஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். நான் வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க ஓகேவா. ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், பாலிட்டி அது எல்லாமே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிட்டோம். அதை நீங்கள் ஈஸியாக இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறது மூலயமா நீங்கள் போய் அந்த மூணையும் சேர்த்தே டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஓகேவா. மொத்தமாக நாலு மெட்டீரியலாக உங்களுக்கு கிடச்சிரும். ஒவ்வொன்றா பண்ணணுமாங்கிற அவசியம் இல்லை ஓகேங்களா. ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க தேவைப்படுறவங்க மட்டும் ஓகேவா. So nine six nine eight six four five one two six அப்படிங்கிறத என்னுடைய WhatsApp number. Nine six nine eight six four five one two six. Message பண்ணால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய மெசேஜ் வரதால நான் ஒன் பை ஒன்னாக தான் ரிப்ளை பண்ண முடியும். தென் பிடிஎஃப் கொடுப்பேன், அது டவுன்லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இல்லை வேறு ஏதாவது லிங்க்கு கொடுப்போம், ட்ரைவ் லிங்க்கோ டெலிகிராம் லிங்க்கோ கொடுப்போம். ஸோ அதுவும் ஒரே டயத்தில் எல்லாருமே அக்சஸ் பண்ணுறதால எரர் காட்டலாம். கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா. உடனே உடனே வந்து டவுன்லோட் ஆகலை, ரிப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லாதீங்க, ஓகேவா? பொறுமையாக உங்களுக்காக தான் உழைக்கிறோம், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் மெட்டீரியல் டீட்டெயில்ஸு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க டக்கு டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நாற்பது பக்கத்தை படித்து நச்சுன்னு ஸ்கோர் பண்ணுங்கள், ஓகேவா? நன்றி, வணக்கம்.